அன்பான Thinaboomi நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா மாசம். இந்த கன்னியா மாசம் சிறப்பு என்ன? 17/9/2025 முதல் 17/10/2025 வரை புரட்டாசி மாசம் 31 நாட்கள். சூரியன் கன்னிராசியிலே பிரவேசிக்கக்கூடிய நாள். சூரியனோட எப்பவும் அருகிலேயே இருக்கக்கூடிய புதன் முன்னாடியும் சூரியனோடவும் அடுத்த சிம்மத்திலையும் கன்னியிலையும் துலாத்திலையுமாக புதன் இந்த மாசம் பிரயாணம். செவ்வாய் இந்த மாசம் பூரா உங்களுக்கு ஒரே இடத்துலதான் இருக்கு. சுக்கிரன் அதே போல சிம்மம் கன்னி அப்படின்னு இருக்கக்கூடிய சூரியன் அருகிலே அஸ்தங்க பலனை கொடுக்கக்கூடியது. சனி வக்ரகதி, சனியோட ராகு, சிம்மத்துல கேது. இந்த விஷயங்களெல்லாம் இந்த மாசத்துல கிரக அமைப்பா இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடியது 20ஆம் தேதி மகாலயபட்ச சர்வ அமாவாசை, காருண்ய பித்ருக்கள் அமாவாசை அப்படின்னு பேரு. காருண்ய பித்ருக்கள்னா என்ன? பொதுவா நம்ம அமாவாசை தர்ப்பணம் திதி திவசம் எல்லாம் கொடுப்போம். ஆனா இந்த புரட்டாசி மாசம் ஆத்தோரங்கள்ல நீர்நிலைகள்ல போய் கொடுக்கறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி புரட்டாசி தை இந்த 3 மாதங்களும் நீர்நிலையில கொடுக்கணும். மற்றபடி மற்ற மாசமெல்லாம் வீட்லயே நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம், திவசமெல்லாம் வீட்லயே பண்ணலாம். இது நீர்நிலையில கொடுக்கும் பொழுது பித்திருக்கள் நேரடியாக உங்களுடைய தர்ப்பணத்தை ஏற்று அவர்கள் தாக சாத்தி அடைகிறார். அதனால நீர்நிலையில ஆத்தோரத்துல சமுத்திரத்துல தர்ப்பணம் பண்றது மிகவும் சிறப்பு. அது இந்த மாசம் 20/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு முழு நாள் அமாவாசை, காலை முதல் மதியம் வரை அமாவாசை தர்ப்பணம் சிறப்பு. அடுத்தது அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம். சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு இருக்கு, சாரதா நவராத்திரி இருக்கு. 3 நவராத்திரிகள் உண்டு. வடநாட்டுல மற்ற 2 நவராத்திரியும் கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தென்னாட்டுல சாரதா நவராத்திரி 21ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் ஆரம்பம். அடுத்தது இந்த மாசத்துல வரக்கூடியது சனி மகா பிரதோஷம். இந்த 4/10 வரக்கூடிய அந்த சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருஷத்துல 2 சனி பிரதோஷம் அல்லது 3 சனி பிரதோஷம் தான் வரும். இந்த 2ங்கிறது அப்பப்போ அந்த புரட்டாசி கார்த்திகை அந்த மாதிரி நாட்கள்ல வரும். அது இந்த மாசம் வருது 4/10 சனி பிரதோஷம். இந்த 3 விசேஷங்களும் மிகவும் பெரிய விசேஷம், பெரிய வைபவம். முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் இந்த மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்ரு. இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லணும்னா, காருண்ய பித்ருன்னா என்ன? பொதுவா ரெகுலரா அப்பா அம்மாவுக்கு, அப்பா இல்லாதவங்க அம்மா இல்லாதவங்க அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் அதோடு சேர்ந்து ஏதாவது அண்ணன் தம்பி அவர்கள் ஏதாவது துரதிருஷ்டவசமாக இல்லை என்றால் அக்கா தங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க, மாமனார் மாமியார், அடுத்தது சொந்த தாய் மாமா. ஏன்னா அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடியது தாய் மாமா. தாய் மாமாவுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல கொடுக்கறது. தாய் மாமா இல்லாதவர்கள் அவர் இருந்தா அடுத்து மறு அம்மா மாதிரி அவங்களுக்கும் இந்த தர்ப்பணம் கொடுக்கணும். இது காருண்ய பித்ருன்னு பேர். காருண்ய பித்ருன்னா எல்லாமே அடங்கும். அதை நான் விளக்கம் சொன்னா 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். அதனால இது வரைக்கும் இதை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால போய் நீங்க சொல்லணும், தர்ப்பணம் பண்றவர்கிட்ட சொல்லணும், எங்க அண்ணன் தம்பி அவரே செய்வாங்க பொறுமையா. உண்மையாலுமே தர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரி அப்பா அம்மா பேரை சொல்லிங்க, தாத்தா பாட்டி, முப்பாட்டன் முப்பாட்டி, அம்மாவனுடைய அம்மா அப்பா, அம்மாவனுடைய தாத்தா பாட்டி, அம்மாவனுடைய முப்பாட்டன் முப்பாட்டி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, அக்கா தங்க, தாய் மாமா, மாமனார் மாமியார் அப்படின்னு எல்லா வழியும் சொல்ல சொல்ல பெயர் தெரிந்தால் சொல்லி, இல்லைன்னா அந்த பதவியை மட்டும் சொல்லி அவர் சொல்லுவார். மாதாமக, மாது பிதாமக, மாது பிரபிதாமகன்னு அம்மா வகையில அம்மா கோத்திரம் சொல்லி, அம்மா வகையில சொல்லி எல்லாமே சொல்லுவார். அந்த செய்து வைக்கக்கூடிய புரோகிதருடைய பொறுத்து இந்த வைபவம், இந்த காரியம் சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தினுடைய அத்தனை வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாசம் மனிதர்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அனுபவிப்போம். இப்ப இது 12 ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். அன்பான துளாராசி அன்பர்களே, துலா லக்னக்காரர்களே, இதே புரட்டாசி மாசம்தான் உங்களுக்கு சில விரயமான விஷயங்களை கொஞ்சம் நிறைய கொடுக்கக்கூடிய மாதம். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் தைரியம் குறையும். ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நல்ல ஒரு சிந்தனை அது கொஞ்சம் கூடவே இருக்கிறதுனால இது நடக்கும், இப்படிதான் நடக்குங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணம் இருக்கிறதுனால அந்த கட்டமான விஷயங்களெல்லாம் தாண்டி வந்துடலாம். இந்த ஒரு வசனம் சொல்லுவாங்க பாரு, நான் உன்னைய வேண்டான்னு வேண்டான்னு சொல்லுவேன்னு நினைச்சியா? இந்த வேண்டாங்கிறது வந்து நிதானமா சொல்லிட்டு அவங்க ஓ இவர் வேண்டான்னு நினைக்கிறாரோ அப்படின்னு அந்த நினைக்கிறதுக்குள்ள அப்படி நான் சொல்லுவேன்னு எதிர்பார்த்தியா? கிடையாது. இல்லைன்னா நம்மளுடைய உலக நாயகன் மாதிரி வேண்டான்னு சொல்லலாம், வேணும்னு சொல்லலாம். ஆனா வேண்டாங்கிறது வேணும்னு சொல்றதுக்கு நான் கொஞ்சம் காலம் எடுத்துக்கணும் அப்படின்னு புரியாத மாதிரியே பேசக்கூடிய சூழ்நிலையும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்துல வரும். அதனால அது படிக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த படிப்புல கொஞ்சம் புரிதல் கம்மியா இருக்கும். நல்லதை சொல்லக்கூடிய கிரகமான குரு 6ஆம் இடத்துக்கு அதிபதியா போயிடுறாரு, 3க்கு அதிபதியா போயிடுறாரு. முயற்சி செய்வாங்க, ஆனா கடைசி நேரத்துல அதை கைவிட்டுருவாங்க. அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் நமக்கு வந்து நடக்குது நாட்டுல. இப்போ வேலைக்கு தேடிக்கொண்டிருப்பவர்கள், வேலைக்காக கட்டப்படக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணவங்க, இல்லை அரசாங்கத்திலேருந்து அறிவிப்பு வந்து நீங்க பரீட்சை எழுதி காத்துட்டு இருக்கிறவங்க, திரும்ப மேற்கொண்டு பரீட்சை எழுதணும் அப்படின்னு படிக்கணுன்றவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ஒரு சாதகமான சூழ்நிலை, சாதகம். அதனால அந்த அரசாங்க உத்தியோகத்துக்கு படிக்கக்கூடிய அந்த திறமையை இதுவரை உங்களுக்கு அது சரியா வரல அப்படின்றவங்க இந்த மாசத்துல இருந்து நீங்க கோச்சிங் போறது, படிக்கிறது, கொஞ்சம் முயற்சி எடுக்கிறதெல்லாம் நல்லது. அதே போல நீட் பரீட்சை எழுதுறதுக்கு போய் படிக்கிறவங்களுக்கு, இந்த ராசியில இருந்து படிக்கிறவங்களுக்கு இந்த மாசத்திலேயே அந்த நீட்டினுடைய அந்த எஃபெக்ட், படிப்பினுடைய எஃபெக்ட் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். கண்டிப்பா உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை கிடைக்கும், பாஸ் பண்ணிடலான்னு. அது குழந்தைகளுக்கு. வேலை அப்படிங்கிறது பல இடங்கள்ல பல பேர் மூலமாக முயற்சி செய்த நபர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக முயற்சிகள் கிடைக்கும். ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால, அதிசாரமா பார்க்கறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள், வேலை இழந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு நல்ல ஒரு முகாந்திரமும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பும் சிபாரிசும் உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அதுக்கு எந்த தடங்கமும் இல்லை. சுப வரவுகள், குழந்தை பிறப்பு, கொடுக்கல் வாங்கல்ல நல்லபடியா இருக்கிறது, வியாபாரத்துல வசூலாகாத கடன்கள்லாம் உங்களுக்கு வசூலாகிறது, குடும்பத்துக்காக நீங்க சில எஸ்டிமேஷன் செலவுகள்லாம் பண்றது நல்லது. வீடு, நிலம் அந்த மாதிரி எதுவுமே இந்த மாசத்துல நீங்க வாங்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக ஏற்கனவே ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்திருந்தா இந்த ராசிக்கு இந்த மாசத்துல பதிவு வேண்டாம், அதையாவது நீங்க தவிர்க்கலாம். விற்கிறவங்க, ரிலேட்டடுக்காரங்க விற்கிறவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, இது வாங்கலைன்னா உங்களுக்கு வேற யாருக்கா கொடுத்துருவேன், நீங்க பண்ணலன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுவாங்க. நீங்க மூணு மாசம் கழிச்சு இல்லப்பா எனக்கு வேணாம், எனக்கு கொடுத்த அட்வான்ஸ் திருப்பி கொடுத்துருன்னு வாங்கிட்டு போயிட்டு 3 மாசம் கழிச்சு வந்து பாருங்க, அது என்ன உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்கும். போய் கேட்டு பாருங்க, இல்லைங்க வரேன் நாங்கள் வரல, பண்ண வேணுமா தான் வாங்கிக்கிங்க அப்படின்னு, ஆனால் விலை ஏறிடுச்சிங்க அப்படின்னுவாங்க. இல்லை இல்லை எனக்கு அந்த நான் ஏற்கனவே கொடுத்தேன், அட்வான்ஸ் திருப்பி கொடுத்துட்டேன், எனக்கு கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு நீங்க மிரட்டி பாருங்க, கொடுத்துருவாங்க. எப்பவுமே இந்த வீடு நிலம் மட்டும் நம்ம கையிலேருந்து விற்கும்போது அடிமாட்டு விலைக்கு மாதிரி கேட்பாங்க மற்றவங்க சொல்றது. இல்லைன்னா அந்த நில ஏஜென்ட்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க சொன்ன விலைக்கு 2 மடங்கு அவங்க வேற இடத்துல சொல்லுவாங்க, அவங்க கிட்ட கம்மியா வாங்கி அவங்க வேற நிறைய விற்பாங்க. அவர்களும் ஒரு சில பேக்ரவுண்டு பிளே எல்லாம் பண்ணுவாங்க.
விற்கிறது வேணா நம்ம கிட்ட இருந்து அடிமாட்டு விலைக்கே அடிச்சு பிடிச்சி வாங்கிடுவாங்க, நீங்க வித்தரலாம். ஆனா நீங்க வாங்கும்போது பாருங்க, பயங்கர டிமாண்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அது ஒண்ணுமே இருக்காது, அவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க. நாளைக்கு வாங்கிக்கிறீங்களா இல்லையா வேற ஆளுக்கு. நான் தான் சொல்லுவேன், யார் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் நான் தான் சொல்லுவேன், அட்வான்ஸ் கொடுக்கலாமா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா, பொறுங்க, கேளுங்க, டைம் கேளுங்க. இந்த மாசத்துல இந்த தேதி நல்ல தேதியில் தான் பண்ணுவேன்னு சொல்லுங்க. ஒரு நாளைக்கு லட்சம் இல்லை கோடிக்கணக்கில் விளம்பரத்துக்கு செலவுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் கேட்டீங்கன்னா 10 ரூபா கம்மியாக தர மாட்டாங்க. இது ஏன்னா வேற வழி இல்லை, அதுக்கு வேற விஷயம் இருக்கு, அதை அப்புறமா சொல்லலாம். அது அந்த மாதிரி இந்த மாசத்துல அட்லீஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷனாவது தவிர்க்கிறது நல்லது. மனைவியினுடைய எண்ணம் செயல், குடும்பத்தாரில் குடும்பஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மனைவியோட அந்யோன்யம் தேவை. கணவன்கிட்ட கட்டப்பட்டார்னா அவருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது நல்லது. வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு விசா கிடைக்காம இவ்வளவு நாள் கட்டப்படுறவங்களுக்கு இந்த மாசத்துல முழுசா ஃபினிஷ் ஆகாது. இந்த மாசத்துலயும் கொஞ்சம் போய் அட்டன் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஃபெயிலியர் தான் ஆகும். அதனால தவிர்க்கிறது நல்லது. அதே போல அரசாங்க வகையில எந்த ஒரு காரியமும் இந்த மாசத்துல ஈடுபட வேண்டாம். வரக்கூடிய மாசம் அடுத்த ஐப்பசி, அந்த மாதத்துல பண்ணலாம். அதே போல கொஞ்சம் முழங்கால், கணுக்கால், பாதம், இந்த என்ன சொல்லுவாங்க சிக்கன் குனியா, மட்டன் குனியா, ஜுரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு 60 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு சாதாரணமாக சர்வசாதாரணமாக வரக்கூடியது. ஜாக்கிரதையா இருங்க. ரொம்ப குளிர்ச்சியும் வேண்டாம், ரொம்ப சூடும் வேண்டாம். நிதானமாக ஒரு சீதோஷ நிலையை இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி இருங்க. மீண்டும் சந்திப்போம்.